எங்க மருமவளை ஆளே காணா, கல்யாணத்துக்கு வேற நேராச்சே.
அத்தை, சீலை எப்படி இருக்குது? நல்லா இருக்குதா?
அது என்ன மருமவளே அப்படி கேட்டுட்ட? அருமையா இருக்குது ஓச்சியில. ஏன் மருமவளே அம்புட்டு நகையும் பீர்வாக்குள்ள வச்சுட்டு என்ன பண்ற நீ? எடுத்து விசேஷத்துக்கெல்லாம் போட்டு போனா தானாவு.
போட்டுட்டு போனா எல்லாம் நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க அத்தை?
நீ என்ன மருமவளே சொல்ற?
இல்ல அத்தை, அங்க போய் நீங்க இப்படி தாங்கிறதெல்லாம் தெரிஞ்சதுன்னா கண்ணு பட்டு போயிரு. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேத்துக்கு சண்டை வந்துட்டா என்ன பண்றது? அதனாலதான் நகையெல்லாம் வேண்டான்னு எடுத்து பீரோல வச்சுட்டு வந்துட்டேன். எங்க அம்மா இடத்துல இருந்து நீங்க என்ன பாத்துக்கிறீங்க. உங்களை மாதிரி மாமியார் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் அத்தை.
அழுவாத மருமகளே, நீ என் மேல எவ்வளோ பாசம் வச்சிருக்கிற, அது நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நீ போயிட்டு வா சாமி, நீ போயிட்டு வா.
சரிங்க அத்தை, நான் போயிட்டு வந்துடுறேன்.
நம்ம மருமவளுக்கு நம்ம மேல எம்புட்டு பாசம். இவ்வளோ நாளா நாம தான் புரிஞ்சுக்காம போயிட்டோம் போல.
ஏ நெடுவாளி, உன் ஜீல ரொம்ப நல்லா இருக்குதுவோ.
என் வீட்டுக்காரு என் கல்யாண நாளைக்கு எடுத்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் கட்டவே இல்லக்கா. அதனாலதான் சரி கல்யாணத்துக்கு போறோமேன்னு எடுத்து போட்டுக்கிட்டு வந்தேன்.
எங்கக்கா இன்னும் இந்த வசந்தியை காணோம்?
வந்துருவா வந்துருவா, அவ எப்பவுமே கொஞ்சம் நேராய்த்தானே வருவா, வந்துருவா.
தோ வசந்தி வந்தாச்சு. என்ன வசந்தி, வர்றக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சா?
ஆட, நீங்கெல்லாம் முன்னாடியே வந்துட்டீங்களா? எப்பவும் போல நான் தான் கடைசியா? ஆமாமா, எப்பவும் போல நீ தான் கடைசி.
சரி அக்கா கிளம்பலாம், நேராயிரு. வாங்க வாங்க, இப்பத்தா வாரீங்களா?
ஆமா ரோஸு, கொஞ்சம் வாரக்கு நேரம் ஆயிடுச்சு. வரவேற்பு இப்பதான் ஆரம்பிச்சுதா?
ஆமாக்கா, ஆரம்பிச்சு இப்பத்த ஒரு அரை மணி நேரம் இருக்கு. ராதா, அத்தை வரலையா?
இல்லை சித்தி, அத்தைக்கு கொஞ்சம் கால் வலிக்குதுனாங்க. அதனாலதான் சரி நானே போயிட்டு வந்துறேன்ட்டு வந்தேன்.
மாப்பிள்ளை வரலையாட்டிருக்குது.
உங்களுக்கு தான் தெரியுமல்ல சித்தி, அவர் ஆபீஸ் ஆபீஸ்ன்னு இருப்பாரு. வேலை இருக்குன்னு சொல்லிட்டு இன்னும் வீட்டுக்கு கூட வரல. அதனாலதான் சரி நான் முன்னாடி போறேன், நீங்க வாங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
சரிம்மா, நீங்கெல்லாம் போய் சாப்பிட்டு வந்துருங்க.
சரிக்கா. ராதா, உனக்கு நடிக்க தெரியுனே எனக்கு தெரியாம போச்சு பாரு.
நீங்க வேற சும்மா இருங்கக்கா, இருக்கிற வயிற்றுச்சல கிளப்பிட்டு.
மதனி, எப்ப வந்தீங்க?
இப்பதான் வந்தோம் வள்ளி. ஆமா, நீ எப்ப வந்த?
நான் அப்பளையாவே வந்துட்டேன்.
வள்ளி, நீ மட்டும்தான் வந்தியா, இல்ல வீட்ல இருந்தெல்லாம் வந்திருக்காங்களா?
வீட்டில் இருந்தெல்லாம் ஒருத்தர் வரலக்கா. நானே வரலாமா வேண்டாமான்னு இருந்தேன். அம்மா வேற போக வேண்டாம்னு தான் சொன்னாங்க. நானா சரி வீடு வந்து கொடுத்துருக்காங்களே அதான் போயிட்டு வரலான்ட்டு வந்தேன்.
ம்.
வள்ளி சாப்பிட்டியா? நாங்கெல்லாம் வந்து போட்டோ எடுத்துட்டு மொய் கவர் வச்சு கொடுத்துட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். 5000 ரூபா மொய் வச்சிருக்கிறோம். சரி சரி, பரவாயில்லையே வள்ளி, 5000 ரூபா வச்சிருக்கீங்க. ஆமாக்கா, ஏதோ எங்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரி தானே நாங்கள் வைக்கணும். ஆமாம் ஆமாம், அவங்க அவங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி தானே வைக்க முடியும் மொய்யெல்லாம்.
சரி, நீங்க போய் சாப்பிட்டு வாங்க.
சரி வள்ளி, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்.
அக்கா, கூட்டமாக இருக்குது, நம்ம அப்புறமா வந்து சாப்பிட்டுக்கலாம். நாம போய் வெளியே சித்தே உட்காருவோம். சரி லட்சுமி, சரி வாங்க, எல்லாம் வெளியே போகலாம்.
என்ன லட்சுமி, உங்க ஒழுந்தி 5000 ரூபாய் மொய் வச்சிருக்காளாமா? நீ எவ்வளவு வைக்க போற?
நம்மனாலையெல்லாம் அவ்வளோ வைக்க முடியாது. நான் 1000 ரூபா தான் வைக்கிறேன்.
அது சரி, நீ எவ்வளோ வைக்கலான் இருக்க ராதா?
நீங்க வேற சும்மா இருக்கா. நான் கல்யாணத்துக்கு போறதுக்கே என் மாமியார் வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சாங்க. இப்ப போய் நான் மொய் வைக்கிறேன் அது வைக்கிறேன்ட்டு போனேன்னு வைங்க, அவ்வளோதான். இனி அப்படியே நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடணும்.
ஏன் என்ன ஆச்சு? அப்படியே கொஞ்சம் கொலாவிட்டு கிடப்பாங்க உங்க மாமியாரும் அந்த ரோசும். இப்போ என்ன மொய் வைக்கிற கூட சண்டை கட்டின மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க போல.
அதெல்லாம் நம்மளுக்கு ஒன்றும் தெரியாதுக்கா. கல்யாணத்துக்கு நீ மட்டும் போயிட்டு வா, ஒன்றும் வைக்க வேண்டாம்னு சொல்லி அனுப்புனாங்க. வந்தமா சாப்பிட்டமா கிளம்புனமா நான் இருக்க போறேன். அவங்க இன்னைக்கு அடிச்சுக்குவாங்க, நாளைக்கு கொலாவிக்குவாங்க. இப்போ ஒன்றும் இல்லை. நம்ம லட்சுமியுமே அவங்க நாத்தனாரும் இருக்கிறாங்களே, ரெண்டு பேரும் இன்னைக்கு அடிச்சுக்கிறாங்க. இன்னும் 10 நாள் போனா ரெண்டு பேரும் கொஞ்சம் கொலாவிக்குவாங்க.
ராதா, தேவையில்லாமல் அவளை பற்றி எதுக்கு இங்கே இழுத்துக்கிட்டு இருக்கிற? அவளுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை.
அட கோவப்படாத லட்சு, அவ சும்மா விளையாட்டுக்கு தானே சொல்றா. இதுக்கு எதுக்கு நீ இப்படி கோவப்படுற?
ஆமாம் ஆமாக்கா, உங்களுக்கு தெரியாது பாருங்க, அவளால் வீட்டில் எவ்வளோ பிரச்சனை வந்ததுன்னு. இப்போ மறுபடியும் அவளை இழுத்தா எனக்கு என்னமோ நாளை காலையில் வந்து எங்கள் வீட்டில் நிற்பான்னு எனக்கு தோணுது.
ஏக்கா அப்படி சொல்ற?
அட ஆமாங்கிறேன், நான் கழுத்தில் போட்டிருக்கேன்ல செயின், அதை குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டே இருந்தா. இப்போ 5000 ரூபா மொய் வச்சாங்கிறா. நாளை காலையில் அவர் அந்த 5000த்தை அங்கே வந்து வசூல் பண்ணிடுவா.
<laughs>
என்னை பார்த்தா உங்களுக்கெல்லாம் சிரிப்பாக இருக்குது. நீங்களாவது சந்தோஷமா இருங்க என் கதையை கேட்டு.
கோவப்படாதக்கா, நாங்க சும்மா தானே கேட்டோம். சரி சரி, நீ எல்லாம் போய் சாப்பிட்டு கிளம்பலாம்.
ஆமாக்கா ஆமாக்கா, இனி ரொம்ப நேரம் ஆயிரு, கிளம்புனாதான் ஆகு. லட்சுமி அக்கா, நீங்கெல்லாம் எப்ப வந்தீங்க?
நாங்கள் வந்து அரை மணி நேரம் ஆச்சு. நீங்கள்லாம் நேரமே வந்துட்டீங்க போல.
நாங்க வந்தும் 1 மணி நேரம் தான் ஆச்சு. வள்ளி நீங்க வந்திருக்கிறதா சொன்னா, அதான் சரி உங்களை பார்த்து பேசிட்டு போலான்ட்டு வந்தேன்.
சரி சரி, அம்மா அப்பாலாம் நல்லா இருக்காங்கல்ல?
அவங்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்காங்க. அப்புறம் அத்தைக்கு கால் வலி எப்படி இருக்குது? முதல்லலாம் ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லுவாங்களே.
ஆ, ஆனால் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்காங்க.
பாப்பாக்கு இன்னும் 2 நாள்ல பிறந்த நாள் வருது. எல்லாரும் கண்டிப்பா வரணும். நான் ஃபோன் பண்ணி அழைப்பு சொல்றேன். யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க, ஆனா கண்டிப்பா எல்லாரும் வரணும்.
ஆ, என்னோட மருமக பிள்ளைக்கு பிறந்த நாளுக்கு அத்தை வராம எப்படி?
<laughs> அதுவும் சரிதான். வசந்தி, ராதா, கவிதக்கா எல்லாரும் கண்டிப்பா வரணும்.
கண்டிப்பா வந்துடுறோம் கதிரு.
ஏன் லட்சுமி, எப்படி வள்ளிக்கு கதிரை பிடிச்சிங்க?
ம். அதை ஏன் கேட்குறீங்க? எங்கள் மாமியார் கொடுத்தா தம்பி வாயனுக்கு தான் கொடுப்பேன்னு ஒத்த காலில் நின்று கதிரண்ணனை வள்ளிக்கு கட்டி வச்சாங்க.
ஓஹோ, ஆனா கதிரு ரொம்ப தங்கமான பையன் போ. இந்த மாதிரி பையன் கிடைக்கிறதுக்கு உண்மையிலேயே வள்ளி கொடுத்து வச்சிருக்கோன்னு.